ஹலோ நண்பர்களே, குவைத்திகள் உடனடியாக இந்த நாட்டை விட்டு வெளியேறுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை குவைத்தினுடைய எம்பசி வந்து சொல்லியிருக்காங்க. என்ன காரணம், எங்கே அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து ஹஸ்புல்லாவினுடைய தலைவர் நசரல்லா அவர்கள் இஸ்ரேலால் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அதனால் பதட்டம் நிறைந்த ஒரு சூழல் தற்பொழுது வந்து இருக்குது. என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நிறைய குவைத்தினுடைய முக்கியமான செய்திகளும் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் வெளிநாட்டவர்கள் ஆன்லைனில் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா ரொம்பவே கவனமாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். லீகலாக இருக்கக்கூடிய அஃபிஷியல் வெப்சைட்ஸில் போயிட்டு மட்டுமே வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஆன்லைனில் ஒரு வெளிநாட்டவர் 5 தினார் பொருளை பர்ச்சேஸ் பண்ணுறதற்கு ஒரு லிங்க்கில் போயிட்டு பணத்தை வந்து செலுத்தியிருக்காரு. பணத்தை செலுத்தினதற்கு பிறகு அவருடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து 24 தினார் 24 தினாராக கிட்டத்தட்ட 98 தினார் வந்து கட்டாயிருக்கு. தற்பொழுது அது வந்து வழக்காக பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் அந்த பணம் திரும்ப அந்த வெளிநாட்டவருக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி அப்படின்னு சொல்லி அந்த குவைத்தினுடைய போலீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஃபிஷியல் இல்லாத லிங்க்ஸ் எல்லாமே எங்கேருந்தோ இயக்கப்படுது. அது யார் இயக்குறாங்க, என்ன ஏதுங்கிறதே தெரியாது. ஸோ ரொம்பவே கவனமாக இந்த மாதிரியான செயலிகள்கிட்ட இருந்து விலகி இருங்க அப்படின்ட்டு வெளிநாட்டவர்களுக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்திகள் லெபனான் நாட்டை விட்டு உடனடியாக வெளியேறுங்க அப்படின்ட்டு குவைத்தினுடைய எம்பசி தூதரகம் வந்து சொல்லியிருக்காங்க. காரணம் என்ன அப்படிங்கிறது மேக்சிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது லெபனான் நாட்டில் இருக்கக்கூடிய அந்த அரசியலினுடைய ஒரு முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியது ஹெஸ்புல்லா. இந்த ஹெஸ்புல்லாவினுடைய தலைவர் நசரல்லா அவர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க இஸ்ரேலால். தற்பொழுது அங்கே ஒரு பதட்டமான சூழ்நிலை. மீண்டும் வந்து இஸ்ரேல் வந்து எந்தெந்த ஏரியாக்களை தாக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியலை. அதே போல் ஹெஸ்புல்லாவும் இங்கேருந்து இஸ்ரேலை தாக்குவதற்கு எல்லா விதமான நடவடிக்கைகளும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ லெபனான் நாடு தற்பொழுது ஒரு போர் அறிவிக்கப்படாத ஒரு நாடு, ஆனால் போர் நடந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் அங்கே யாருமே வெளிநாட்டவர்கள் இருக்காதீங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. குவைத்திகள் உடனடியாக வெளியேறுங்க. அதற்கான நம்பர்ஸ், எமர்ஜென்சி நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை காண்டாக்ட் பண்ணி நான் இங்கங்கே இருக்கேன் அப்படிங்கிற தகவலை கொடுங்க அப்படின்ட்டும் சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தினுடைய உள்துறை அமைச்சரே தற்பொழுது செக்யூரிட்டி கேம்பெயின், அதாவது வெளிநாட்டவர்களை பிடிக்கக்கூடிய ஒரு வேலையில் வந்து நேரடியாக இறங்கியிருக்காங்க. அதனுடைய மேற்பார்வை வந்து டைரெக்டாக உள்துறை அமைச்சர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்பவே கவனமாக தற்பொழுது இந்த செக்யூரிட்டி செக்கிங் அப்படிங்கிறது நடக்குது. வெளிநாட்டவர்கள் இல்லீகலான முறையில் குவைத்தில் இருக்கிறவங்க இந்த மாதிரியான செக்யூரிட்டி செக்கிங்கில் பிடிபட்டு ஊருக்கு போவதற்கான வழிகளை வந்து ஏற்படுத்துங்க. நீங்கள் குவைத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு பிரச்சனை வந்து வந்துக்கிட்டே இருக்கும். முடிந்த வரைக்கும் ஊருக்கு போவதற்கு உங்களுடைய கஃபில்கிட்ட பேசி போகிறதுனாலும் சரி, அல்லது இந்த மாதிரி செக்யூரிட்டி செக்கிங்கில் பிடிபட்டு போனாலும் சரி, சீக்கிரமாகவே நீங்கள் ஊருக்கு போயிடலாம். அடுத்ததாக குவைத்தில் சஹல் ஆப் வந்து இங்கிலீஷ் வெர்ஷன் வந்துருச்சு. நிறைய நண்பர்கள் இன்னும் எனக்கு வரலை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்டேட் கொடுங்க, உங்களுடைய சஹல் ஆப்பை அப்டேட் கொடுங்க. அப்டேட்டில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இங்கிலீஷ் வெர்ஷன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது சஹல் ஆப்பில் உங்களுடைய அந்த லாகின் ஐடி எல்லாத்தையும் போட்டு உள்ளே போனீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய 3 டாட்டை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்து ஒரு திரை தென்றும். அதில் மூன்றாவது இடத்துல தான் லாங்குவேஜ் அப்படிங்கிறது இருக்கும். அதை கொடுத்து நீங்கள் இங்கிலீஷ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி இங்கிலீஷ் லாங்குவேஜுக்கு வந்து மாற்றிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.